அத்தியாயம் 299, குழுவின் முன்னேற்றம் பாகம் 2. எலும்புக்கூடு நைட்கள். எலும்பு குதிரைகளில் ஏறிய இரண்டு எலும்புக்கூடுகள் வழக்கமான வாளும் கேடயமும் இல்லாமல் ஒரு ஈட்டியை மட்டுமே பிடித்திருந்தன. குதிரைகளின் குளம்புகள் பயங்கரமாக மண்ணில் மோத, இரண்டு எலும்புக்கூடு நைட்களும் மின்னல் வேகத்தில் லாங் ஹவோசெனின் குழுவை நோக்கி முன்னேறின. எலும்புக்கூடு நைட்கள் பயமுறுத்தும் தோற்றத்துடன் இருந்தாலும் எல்லோரும் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். ஏனெனில் முன்பு எதிர்கொண்ட பேய்களை விட இவர்களை எதிர்கொள்வது எளிதாக இருந்தது. குறைந்தபட்சம் எதிரியை நேரடியாக முகம் பார்த்து சண்டையிடலாம். லாங் ஹவோசென் அடுத்த சோதனையை தூண்டிவிடக்கூடாது என பயந்து நேரடியாக மோதாமல் நீலமலை ஒளியின் மலரை முன்னோக்கி அசைத்து ஒரு ஒளிக்குத்து தாக்குதலை தொடங்கினான். ஒளியின் அலைகளை சுமந்த ஒளிக்குத்து தாக்குதல் வலிமையில் புதிய உயரத்தை எட்டியது. தங்க ஒளியின் கத்தி காற்றில் இரண்டாக பிரிந்து இரண்டு எலும்புக்கூடு நைட்களையும் நோக்கி வெட்டியது. லாங் ஹவோசெனின் தற்போதைய பயிற்சி நிலையில் ஒளிக்குத்து உச்சரிப்பு எதுவும் தேவையில்லை. ஒளியின் அலைகளை சுமந்தவை கூட இதே நிலையில் இருந்தன. இரண்டு எலும்புக்கூடு நைட்களின் கண்களில் தங்க நிற தீப்பிழம்புகள் எரிந்தன. அவர்களின் ஈட்டிகள் ஒரே நேரத்தில் முன்னோக்கி குத்தப்பட்டன. அடுத்து இரு நைட்களும் தங்கள் கைகளில் இருந்து ஒரு மீட்டர் நீளமுள்ள தங்க ஒளியை வெளியிட்டு ஒளிக்குத்துகளின் மையத்தில் தாக்கினர். சீரும் ஒலிகளுக்கு மத்தியில் லாங் ஹவோசெனின் இரு ஒளிக்குத்துகளும் எளிதாக உடைந்து நொறுங்கின. இரு நைட்களும் லாங் ஹவோசெனை நெருங்கினர். ஆனால் இருவரும் ஒரே நேரத்தில் அவனை அடையவில்லை. ஒரு நைட் திடீரென வேகத்தை குறைத்து மற்றவன் முழு வேகத்தில் முன்னேறினான். அவன் தன் எலும்பு குதிரையை செலுத்தி மற்ற நைட்டின் பின்னால் நின்று ஒருவர் பின் ஒருவராக வரும் குதிரைப்படை அணிவகுப்பை உருவாக்கினான். லாங் ஹவோசெனின் பின்னால் அவனது தோழர்கள் இருந்ததால் தயங்குவதற்கு இடமில்லை. புனித ஒளிக்கேடயத்தை உயர்த்தி புனித கேடய நுட்பத்தை பயன்படுத்தினான். மேலும் புனித வடிகட்டி கேடயமும் தெய்வீக தடுப்பும் சேர்க்கப்பட்டன. லின் சின்னின் இரு உறுப்பு கேடயங்களும் இந்த பாதுகாப்புக்கு உதவின. ஷீட்! மோதலின் ஒலி கடுமையாக இல்லை, மாறாக காதை கிழிக்கும் உராய்வு ஒலி எங்கும் எதிரொலித்தது. லாங் ஹவோசனை நெருங்கிய எலும்புக்கூடு நைட் தன் உடலை வலுக்கட்டாயமாக வளைத்து கையிலிருந்த ஈட்டியால் லாங் ஹவோசெனின் புனித ஒளிக்கேடயத்தை உடனடியாக தாக்கினான். அதே நேரத்தில் பின்னால் மறைந்திருந்த இரண்டாவது எலும்புக்கூடு நைட் தன் ஈட்டியை முன்னோக்கி எறிந்தான். முதல் நைட்டைப் போலல்லாமல் இரண்டாவது நைட்டின் ஈட்டி பளபளக்கும் தங்க நிறத்தில் ஒளிர்ந்து மூன்று தங்க ஒளி கதிர்களை வெளியிட்டு இந்த ஒரு தாக்குதலை வலுப்படுத்தியது. காற்றில் வேகமாக அழுத்தப்படுவதை உணர்ந்த லாங் ஹவோசென் தன் உடல் ஒப்பற்ற வலிமையால் கட்டுப்படுத்தப்படுவதை உணர்ந்தான். இந்த தாக்குதலை அவன் கடுமையாக எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. லாங் ஹவோசெனின் உணர்வு சாதாரண மனிதர்களை விட மிக உயர்ந்தது. அவனது மனவலிமையும் அப்படியே. தன் புனித ஒளிக்கேடயம் தெய்வீக தடுப்புடன் கூட இருந்தாலும் இந்த தாக்குதலை தாங்க முடியாது என உடனடியாக உணர்ந்தான்.
அந்த எலும்புக்கூடு நைட்டின் செயல் அவனை மிகவும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. அவன் ஏறிய எலும்பு குதிரையும் ஈட்டியும் அவனது உடலின் ஒரு பகுதியாகவே இருந்தன. உடலின் முழு வலிமையும் ஈட்டியின் நுனியில் குவிந்திருந்தது. இதை எளிதாக எதிர்கொள்ள முடியாது. இந்த சூழலில் லாங் ஹவோசெனின் தகவமைப்பு அவனுக்கு நன்மையாக இருந்தது. லின் சின்னின் பாதுகாப்பு இன்னும் அவனை சூழ்ந்து இருந்தது. ஆனால் அவன் தன் புனித ஒளிக்கேடயத்தை கைவிட்டு தரையில் போட்டான். நீலமலை ஒளியின் மலரை இரு கைகளாலும் பிடித்து அசுர வெட்டு தாக்குதலை பயன்படுத்தினான். நீலமலை ஒளியின் மலர் ஒரு விசித்திரமான முனகல் ஒலியை எழுப்பி தீவிரமான தங்க ஒளியை வெளியிட்டது. அப்போது பயங்கரமான போர்வலிமை வெளிப்பட்டது. கத்தியும் ஈட்டியும் ஒரு ஒளிரும் மின்னலில் மோதின. வெடிப்பு ஒலி விண்வெளி பிளவு போல எழுந்து எல்லோரும் காதுகளை பொத்திக் கொண்டனர். லாங் ஹவோசென் ஒரு மலையில் மோதியது போல உணர்ந்தான். அவன் உடல் பின்னோக்கி பறந்து ஒரு வாய் இரத்தத்தை கக்கினான். 7 இளைஞர்களிடமிருந்து தீவிரமான தங்க ஒளி பரவியது. எல்லோரும் புலம்பியபடி பின்வாங்கினர். வாங் யுவான் யுவானின் எதிர்வினை மிக வேகமாக இருந்தது. லாங் ஹவோசென் பின்னோக்கி தள்ளப்படுவதற்கு முன் அவள் அவனுக்கு பின்னால் நின்றாள். இதனால் மாபெரும் தெய்வீக ஆன்மா கேடயம் லாங் ஹவோசெனின் பின்னால் இருந்த கையேரை நோக்கி நேரடியாக தள்ளப்பட்டது. ஆனால் மோதலின் வலிமை மூவரையும் லின் சின்னின் புதிய தீ உறுப்பு கேடயங்களின் எல்லைக்கு தள்ளியது. அந்த நேரத்தில் லாங் ஹவோசெனின் கைகளில் உணர்வின்மை ஏற்பட்டது. அவனால் கைகளை உணர முடியவில்லை. நீலமலை ஒளியின் மலரின் ஒளிர்வும் மங்கியது. புனித ஆவி பாதுகாப்புடன் இருந்த அவனது புனித ஒளி கவசம் முந்தைய தாக்குதலால் துளையிடப்பட்டிருந்தது. இருப்பினும் லாங் ஹவோசென் மனவேதனை அடைந்தாலும் எதிரியின் நிலை அதைவிட மோசமாக இருந்தது. அந்த எலும்புக்கூடு நைட்டின் கையிலிருந்த எலும்பு ஈட்டி நேரடியாக பறந்து காற்றில் எண்ணற்ற துண்டுகளாக உடைந்தது. லாங் ஹவோசெனின் அசுர வெட்டால் அவனது எலும்பு குதிரையின் தலை நொறுங்கியது. எலும்புக்கூடு நைட் தரையில் விழுந்து எழுவதற்கு சிரமப்பட்டான். இருப்பினும் அவனுக்கு மற்றொரு தாக்குதலை தொடங்க நேரமில்லை. ஒரு மாபெரும் தங்க ஒளி விண்கல் பயங்கரமான வெடிப்பு வலிமையுடன் அவனை தாக்கியது. நொறுக்குதலுடன் ஒளியின் அலைகளை சுமந்த ஆற்றல் ஒளிப்பந்து குதிரையிலிருந்து விழுந்த எலும்புக்கூடு நைட்டை தாக்கியது. நித்திய கோபுரத்தின் சோதனைகளில் உள்ள எலும்பு உயிரிகளுக்கு ஒரு பொதுவான பலவீனம் இருந்தது, அவற்றின் பாதுகாப்பு திறன். லாங் ஹவோசென் எதிரியின் தாக்குதல் வலிமையால் பெரிதும் அதிர்ந்தாலும் இந்த எலும்புக்கூடு நைட்டின் உடலில் எண்ணற்ற விரிசல்கள் ஏற்பட்டு ஆயுதத்தையும் இழந்திருந்தான். இந்த நிலையில் ஆற்றல் ஒளிப்பந்தின் பயங்கர தாக்குதலை எப்படி தாங்க முடியும்? அவன் தாக்கப்பட்ட உடனே அவனது உடல் துண்டுகளாக உடைந்தது. லாங் ஹவோசென் எதிர்பார்த்த பிரகாசமான ஒளிப்பந்து தோன்றி வெள்ளை ஒளியாக சிமா சியானிடம் பறந்து அவனது உடலில் நுழைந்தது.
ஆனால் அவர்களின் நெருக்கடி இன்னும் தீரவில்லை. லாங் ஹவோசெனின் பக்கவாட்டில் முன்னேறிய முதல் நைட் திடீரென திரும்பி மீண்டும் லாங் ஹவோசெனை நோக்கி மோதினான். அவனது ஈட்டியின் நுனியில் பயமுறுத்தும் வகையில் தங்க ஒளி பிரகாசித்தது. அந்த கணத்தில் எல்லோரின் மூச்சும் நின்றுவிட்டது. லாங் ஹவோசென் முதல் எலும்புக்கூடு நைட்டின் தாக்குதலை முழுவதுமாக தாங்கியிருந்தான். இந்த நேரத்தில் குழுவில் வேறு யாரால் இந்த தாக்குதலை எதிர்க்க முடியும்? லாங் ஹவோசெனால் கையை கூட உயர்த்த முடியவில்லை. இந்த முக்கியமான தருணத்தில் ஒரு உருவம் தயங்காமல் முன்னேறி தோழர்களுக்கு முன் நின்றது. அவனிடமிருந்து தீவிரமான தங்க ஒளி பரவியது. அவனது உறுதியான கைகள் ஒரு கேடயத்தை உயர்த்தி பிடித்தன. இந்த ஆபத்தை நேரடியாக எதிர்கொண்டவன் லாங் ஹவோசெனின் காவல் நைட் குழுவின் இரண்டாவது பாதுகாப்பு நைட் ஹான் you. அவனது பாதுகாப்பு வலிமை லாங் ஹவோசெனை விட மிகவும் குறைவாக இருந்தாலும் குழுவில் பாதுகாக்கும் பொறுப்பில் இரண்டாவது இடத்தில் இருந்தவன் அவனே. இந்த நேரத்தில் இந்த பணிக்கு அவனே பொருத்தமானவன். குழுவின் ஒத்துழைப்பு இந்த நெருக்கடி நேரத்தில் பலனளித்தது. இந்த எதிர்க்க முடியாத தாக்குதலை எதிர்கொண்டு யாரும் அச்சமடையவில்லை. அவர்களின் கண்களில் தீவிரமான உறுதி பளபளத்தது. வாங் யுவான் யுவான் ஹான் யுவின் பக்கவாட்டில் தோன்றினாள். அவள் கையில் முன்பு எடுத்த 3 மணிகளை பிடித்திருந்தாள். அவற்றை மாபெரும் தெய்வீக ஆன்மா கேடயத்தில் பொருத்த விண்வெளி பிளவு வெட்டு தாக்குதல் திடீரென பிரகாசித்தது. நைட் உடல் வருவதற்கு முன் இந்த ஒளிரும் தாக்குதல் அவனை அடைந்தது. அவள் மட்டும் செயல்படவில்லை. லின் சின் தன் தீ படிக கம்பியை உயர்த்தி அதிலிருந்து ஒரு மாபெரும் தீ ஒளியை வெளியேற்றினான். அது எலும்புக்கூடு நைட்டை வலுவாக தாக்கியது. தீ ஒளி ஒரு மாபெரும் தீ மண்டையோடு வடிவில் மாறி மிகுந்த வலிமையுடன் தோன்றியது. இது வாங் யுவான் யுவானின் விண்வெளி பிளவு வெட்டை விட வலிமையாக தோன்றியது. இந்த திறனை வெளியிட்ட பிறகு லின் சின்னின் முகம் உடனடியாக வெளிறியது. அவனது ஆன்மீக ஆற்றல் மிகவும் செலவாகியிருந்தது. இது தீயின் சாபம், அவனது தீமேக கம்பியின் துணை திறன். அவனால் தாக்குதல் மந்திரங்களை பயன்படுத்த முடியாவிட்டாலும் தன் கம்பியின் துணை திறனை பயன்படுத்துவதை இது தடுக்கவில்லை. இந்த தீ மந்திர கட்டுப்பாடு மிகவும் விசித்திரமானது. தீமேக படிகம் உயர்ந்த தர மூலப்பொருளால் ஆனதால் இது லாங் ஹவோசெனின் ஆற்றல் சேமிப்பு போன்ற மற்றொரு திறனை கொண்டிருந்தது. தீயின் சாபம் தன்னில் ஒரு ஐந்தாம் நிலை தாக்குதல் திறனாக இருந்தது. ஆனால் ஆற்றல் சேமிப்புடன் செயல்படுத்தும்போது அது புதிய உயரத்தை எட்டியது. நிச்சயமாக இதற்கு போதுமான ஆன்மீக ஆற்றலை செலுத்த வேண்டும். கண்முன் ஆபத்தை கண்ட லின்சின் எந்த ஒதுக்கீடும் காட்டவில்லை. அவனது ஆன்மீக ஆற்றல் முழுவதும் தீ மேக படிக கம்பியில் செலுத்தப்பட்டது. அது உடனடியாக அதன் மதிப்பை வெளிப்படுத்தியது. இது அவனது தாக்குதலின் வலிமையை மிகவும் அதிகரித்தது. ஆனால் அதே நேரத்தில் அவனது உடலில் இருந்து 3000 உள் ஆன்மீக ஆற்றல் அலகுகளை உறிஞ்சியது.
இந்த தீயின் சாபம் ஆறாம் நிலை மந்திரத்தின் வலிமையுடன் வெடித்தது. லாங் ஹவோசென் செயலற்று இருக்கவில்லை. தற்காலிகமாக தாக்கவோ பாதுகாக்கவோ முடியாவிட்டாலும் அவனிடம் துணை திறன்கள் இருந்தன. வெறித்தனமான உச்சரிப்புகளுக்கு மத்தியில் அவனது கீழே இருந்து தங்க ஒளிவட்டங்கள் பரவி தோழர்களுக்கு வலிமை ஊட்டின. சிமா சியான் ஹான் யுவின் மறுபுறம் அமைதியான முகத்துடன் தோன்றினான். அவனது கையில் ஆற்றல் ஒளிப்பந்து தீவிரமாகவும் வேகமாகவும் ஒடுங்கிய தங்க ஒளியால் மூடப்பட்டிருந்தது. இது ஒளியின் அலைகளில் இருந்து மட்டும் வரவில்லை என்பது தெளிவு. அவர்களின் பேயாட்டி குழு ஒரு முழுமையான அமைப்பு. லாங் ஹவோசெனின் வலிமை மிகுந்ததாக இருந்தாலும் குழுவின் வளர்ச்சி அவனை மட்டும் சார்ந்திருக்கவில்லை. இந்த முக்கியமான நேரத்தில் மற்ற உறுப்பினர்கள் அவரவர் பாத்திரங்களை நிறைவேற்றினர். அந்த எலும்புக்கூடு நைட்டிடமிருந்து இரு கடுமையான வெடிப்புகள் ஒரே நேரத்தில் எழுந்தன. வாங் யுவான்யுவானின் விண்வெளி பிளவு வெட்டு விண்வெளி பண்பை பயன்படுத்தியது. அது எலும்புக்கூடு நைட்டுடன் மோதியபோது ஒரு அற்புதமான காட்சி தோன்றியது. ஒரு தீவிர வெள்ளி ஒளி ஒரு பிரகாசமான கவசமாக அல்லது மிக துல்லியமாக ஒரு கூம்பு வடிவ கவசமாக மாறி எலும்புக்கூடு நைட்டின் கடுமையான முன்னேற்ற பாதையில் வேரூன்றியது. எவ்வளவு வலிமையான முன்னேற்ற திறன்! இந்த காட்சியை பார்த்தவர்கள் பயத்தால் நடுங்காமல் இருக்க முடியாது. ஆனால் இந்த முறை லின் சின்னின் வலிமை முக்கிய காரணியாக இருந்தது. அவனது தீயின் சாபம் எலும்புக்கூடு நைட்டை தொட்டவுடன் அது ஒரு பிரகாசமான கவசமாக மாறி அதன் பாதையை தடுத்தது. மேலும் லின் சின் உடனடியாக தன் தீ மேக படிகத்தை ஆர்வமாக அசைத்து ஒரு வெடிப்பு ஒலியை உருவாக்கினான். அவன் தன் தீ சாப நுட்பத்தை வெடிக்கச் செய்தான். அது ஒரு குண்டு வெடிப்பு போல விளைவை ஏற்படுத்தியது.